அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி. சிவபெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும். தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நைட்டு சிவபெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு நான் என்ன செய்ய போறேங்கிறதையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, என்ன செஞ்சாலும் கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, இந்த கடன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லி தேடுறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயும் டெய்லியும் யாராவது ஒருத்தராவது கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு 2 முறை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பரை நீங்க காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் பார்த்தாலே போதுமானது. ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு நமக்கு மாசி மாசத்தோட அமாவாசை இருக்கு. நாளைய நாள்ல நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் கிடைக்கும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல மகா சிவராத்திரி நமக்கு இருக்கு. இந்த நாள் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். அதுலயும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு 100 வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷத்துலதான் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ஒரு அபூர்வமான நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு. அடுத்ததா 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 528ன்னு நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இத பத்தின தெளிவான விளக்கத்தை ஏற்கனவே இன்னைக்கு காலையில கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி இந்த நாள் பல விதங்கள்லையும் அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அபூர்வமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே 3 வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும், பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அதிசக்தி வாய்ந்த வார்த்தைய பத்தி தான் முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மகா சிவராத்திரி நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும்னு சொல்லி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல புதன்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய வெந்தய பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சிவபெருமானோட பரிபூரணமான அருளால பெரும் செல்வமும் பேரதிர்ஷ்டமும் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க இந்த மூணாவது பரிகாரத்தை, அதாவது வெந்தய பரிகாரத்தை தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இன்னைக்கு நமக்கு மகா சிவராத்திரி. இந்த நாள்ல நிறைய பேரு விரதம் இருந்து ராத்திரி நேரத்துல கண் விழிச்சு சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்வாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி எல்லாராலையும் கண் முழிக்க முடியாது. ஒரு சிலருக்கு சூழ்நிலை காரணமா இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் ஒரு காரணமா இருக்கும். இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறத தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மொத்தமா 4 கால பூஜைகள் இன்னைக்கு சிவபெருமானுக்கு நடைபெறும். இதுல மூணாவது கால பூஜை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த டைம்ல நாம என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா சிவபெருமான் நமக்கு கொடுப்பாரு. இந்த மூணாவது கால பூஜை பார்வதி தாயார் சிவபெருமான வழிபாடு செஞ்ச நேரம். அதுலயும் இப்ப நான் சொல்ல போற இந்த குறிப்பிட்ட 1.5 மணி நேரங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நைட்டு ஃபுல்லா உங்களால கண்ணு முழிக்க முடியலன்னா கூட இப்ப நான் சொல்ல போற இந்த 1.5 மணி நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நீங்க கேட்ட வரம் நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த 1.5 மணி நேரத்தை நான் எப்படி பயன்படுத்திக்க போறேங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். போன வருஷம் இதை நான் செஞ்சு எனக்கு உடனடியா நல்ல பலன் கிடைச்சது. அதை தான் இந்த வருஷமும் நான் செய்ய போறேன். அதே மாதிரி உங்களுக்கும் ஷேர் பண்ண போறேன். முதல்ல இன்னைக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை செய்யுங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். முக்கியமா அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். அதாவது கண்ணாடி டம்ளரா இருந்தா நல்லது. கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சாதாரண எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வழிபாடை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 10:54 இருந்து 12:24 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமா இருக்கு. அதாவது நைட்டு 10:54 இருந்து நைட்டு 12:24 வரைக்கும் இருக்கக்கூடிய டைம். இந்த நேரத்தை லிங்கோத்பவ நேரம்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல நாம என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா சிவபெருமான் நமக்கு கொடுப்பாரு. இது அனுபவபூர்வமா நான் உணர்ந்ததுனால இவ்வளவு தூரம் நம்பிக்கையா நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்ப இந்த டைம்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க.
குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரா எடுத்துக்கோங்க. இப்போ சிவபெருமானுக்கான மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. என்ன கேட்டீங்கன்னா ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. அப்படி இல்லைன்னா ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தையும் நீங்க சொல்லலாம். மந்திரத்தை நிறுத்தி நிதானமா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. முக்கியமான விஷயம், உங்க முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும். அதே மாதிரி உங்க கண்களை மூடிக்கோங்க. தண்ணீரை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி ஓம் சிவ சிவ ஓம்ங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நான் மட்டும் இல்லாம என் கூட சேர்ந்து ஒரு 20 பேர் லிங்கோத்பவ நேரத்துல நாங்க தியானம் பண்ண போறோம். இந்த நேரத்துல உங்க எல்லாரோட வேண்டுதல்களையும் நினைச்சு தியானம் பண்றதுக்காக உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை ஒரே வார்த்தையில எழுதிட்டு யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரையும் நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது உங்க வேண்டுதலை ஒரு வார்த்தையில எழுதிட்டு யாருக்காக இந்த வேண்டுதலோ அவங்களோட பேரை எழுதுங்க. நீங்க நிறைய 2-3 லைன்ல கதையெல்லாம் எழுதுனீங்கன்னா அதை படிச்சு பாக்குற அளவுக்கு எல்லாருக்கும் டைம் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நாங்க 20 பேர் சேர்ந்து தியானம் பண்ணும்போது நம்ம கமெண்ட் பாக்ஸ ஓபன் பண்ணிக்கிட்டு உங்களோட பேரையும் வேண்டுதலையும் சொல்லி பிரார்த்தனை செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரே வார்த்தையில சொல்லுங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு 2-3 வேண்டுதல் இருந்தாலும் நீங்க 2-3 வேண்டுதலையும் கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. எனக்காக கொஞ்சம் கதையா எழுதாம இப்ப நான் சொன்ன முறைப்படி கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை செய்யறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த லிங்கோத்பவ நேரத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கண்ணுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு உங்க கண்களை மூடி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிட்டு ஓம் சிவ சிவ ஓம்ங்கிற மந்திரத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. இந்த 1.5 மணி நேரமும் தொடர்ந்து சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். உங்களால முடியும்னா இந்த 1.5 மணி நேரமும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இது இன்னமுமே அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சப்போஸ் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் முடியலன்னு சொல்றவங்க ஒரு 10 நிமிஷமாவது இப்ப நான் சொன்ன நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முன்னாடி வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணீரை ஒரு மூடி போட்டு மூடி உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஜன்னலுக்கு பக்கத்துல நீங்க வச்சிருங்க. ஜன்னலை நீங்க திறந்து வச்சிருந்தாலும் சரி, மூடி வச்சிருந்தாலும் சரி, அந்த ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து மூடி போட்டு நீங்க மூடி வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பிரஷ் பண்ணிட்டு இந்த தண்ணீரை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் ஷேர் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணீரோட இன்னும் கொஞ்சம் தண்ணீரை மிக்ஸ் பண்ணி கூட நாளைய நாள்ல நீங்க குடிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்களால இந்த லிங்கோத்பவ நேரத்தையும் என்னால பயன்படுத்த முடியாதுங்க, வேற ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க.
உங்களுக்காகவே அடுத்த பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீடியோவுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.